சாவுது. ஜெய் பகவதி ரெண்டு நாளை புண்டா.
ஏய், என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
மண் எடுத்தா பள்ளமாவது, மாடு முட்டா புள்ள சாவுது.
மண் எடுத்தா பள்ளமா தான் ஆகும், மாடு முட்டினா புள்ள தாங்க சாவும்.
நான் பொய்ய சொல்றேன், உண்மைதான் சொல்றேன்.
உண்மை உண்மை.
ஜெய் பகவதி மலையாள பகவதி.
வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
எங்கிருந்து வரீங்க?
முளையிலிருந்து வருது, முளையிலிருந்து வருது.
ஓ டேய், மலையிலேருந்து வரீங்க.
ஆ,
அந்த தெருவா போயிட்டு வந்தீங்களா? ஒரு குண்டாங்கன்னா அந்த அக்கா தேட்டு எடுத்து எங்க அது?
அந்த திருட்டு பாய்க்கு நம்மளுக்கு இருக்காது.
ஆ
அது ஒன்ன மாதிரி கேப் மாதிரி இருக்கு சொல்லு.
சரி, கைராகலாம் பார்ப்பீங்களா?
ஆ, கைரேக பாகும்.
பார்ப்பீங்களா?
ஆ,
இந்த கை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லுங்க.
காட்டு. ஜெய் பகவதி மலையாள பகவதி ரேணுகாளி புண்டை சேங்கம் மலையாள குடுத்தா குஞ்சுட்டே தான் வருவ.
ஏய்
ஓடி வா. சென்னையில ஹோட்டலுக்கல்ல டேபிள் துடிச்சா கைரேக சுத்தமா இல்லப்பா.
ஏ உண்மைங்க, டேபிள் தொடச்சுங்க. இது ஏதோ ஒரு மந்திரம் போட்டு வர வைங்க.
மந்திரம் நான் சொல்ற மாதிரி செய்.
ஆ ஆ
கண்ணை மூடு. ஏ ஓடு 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 ஓடு.
என்னங்க?
ஏய் ஓடு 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 ஓடு.
ஐயோ, என்ன ஓடுது?
ரேக ஓடுது கைரேக.
ஓ, ராகம் ஓடுது.
ஆ, ரேக ஓடுது.
ஆ, அப்படி விளக்கமா சொல்லுங்க. ஆமாங்க.
காட்டு. ஜெய் பகவதி மலையாளம்.
ஏய், என்னங்க எச்சிலாம் மீறீங்க?
கர்மா கர்மா. ஜெய் சிக்கம்.
இப்படித்தான் ராகம் பார்ப்பீங்களா? கை ராகலாம்?
கை தப்பா இருந்தா எச்சி கொலையாமையும், எச்சி மீஞ்சா ஓடிவிடும்.
ஓ, அப்படி. இது எப்படியா தொடச்சி வைங்க, தொடச்சி வைங்க.
ஓ, தொடக்கலாம்ட்டா அப்படியே நக்கு.
ஆ ஆ, உங்க ஏஜ் நக்கணும் எனக்கு பிடிச்சி அந்த பீடை.
ஆ,
சொல்லுங்க.
ஜெய் பகவதி ரேணுகாளி புட்டா.
ஏய், ரேணுகாளி முண்டா.
அப்புறம் நானா மயிரா சொல்றேன், ரேணுகாளி மட்டும் தாங்க நான் சொல்றேன்.
ஆ உண்மைங்க
நீ பொண்ணு கட்ட இடத்துல 5 போட்டப்பல.
சாமி. இதெல்லாம் எப்படி உண்மையா தெரியும்?
ஏன் நானா சொல்றேன்?
ஆ, இது எல்லாமே உண்மை சாமி.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி ரேணுகாளி முண்டா. ஆ
ஆ உண்மைங்க.
ஆ, உனக்கு ஒரே ஒரு மச்சனம் தான்.
இதெல்லாம் பொய் நினைக்கிறேன்.
நான் போறேன் போறேன் போறேன்.
ஐயோ ஐயோ, ஏன் இது உண்மைதாங்க. வாங்க.
ஆ,
என்ன ஓடுறீங்க? எடுத்து வந்து வண்டி கிடக்கு எடுக்கிறீங்க?
நாம உண்மைன்னா உண்மை, பொய்னா பொய்.
ஆ அதான் ரைட்டுங்க.
நம்ம ஜாதியில பொய் பிடிக்க மாட்டோம்.
ஆ
இதான் சொல்லியா வைத்து போய் போவோம்.
ஆ ஆ ஆ
தப்பா சொன்னோம்னா நாளை மறுநாள் திருப்பி அந்த ஊருக்கு போய் நம்ம பொழைக்க முடியாது.
ஆ முடியாதுங்க.
சரியா தப்புங்களா ஐயா?
ஆ உண்மை உண்மை.
உண்மைதானே? இதோ கொரத்தி கொரவன் குடுகுடுத்தான் ஐயரு ஜோசிக்காரன் யாருமே வந்தா ஊருக்குள்ள போய் சொல்ல மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அவனுக்கு தெரிஞ்சா சொல்லுவான், இல்லைன்னா போயிடுவான்.
நீங்கள் எப்பயுமே
என்னங்க ஏதோ உன்னால முடிஞ்ச 5 10 கொடுத்தா தெரிஞ்சா போயிடுவான், தெரியல சொல்லுவான். பொய் சொன்னா நாலு மணி வர முடியாது.
இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டு வந்தீங்க?
ஏய் மொளை கொல்லி மொளையில போய்
ஏய், வெள்ளிமலை கொல்லிமலை.
ஏய் என்ன அடிக்காத கை போயிடும்.
இல்லை கை காட்ட வந்தங்க
ரத்தம் அப்படியே பாக்குறியா?
சாமி. சாமி ஐயோ ஐயோ, வேணா கீக்கு தேவையில்ல சாமி, பார்த்து சொல்லுங்க.
அப்படியே கை ரெண்டா கீச்சிரும் அப்படியே. உனக்கு ஒரே ஒரு மச்சனம் இருக்கான்.
இல்லை பொய் இது. ஏ உண்மைங்க.
போலா போனச்சு நான் வரல போ.
ஐயோ ஐயோ, இது உண்மைங்க. வாங்க. நீங்க என்ன வண்டி எடுத்துட்டே இருக்கிறீங்க?
நான் இப்பதானே சொல்றேன். அப்புறம்
ஆ
இவர்கிட்ட தான் ஐயா மையம் இருக்குது, ஏன் போட்டு போட்டு ஓடுறாரு?
ஆ 10 நாள் கழிச்சு நீ வரணும்டா ஐயா.
ஆ
சொல்லு. ஆ ஆ
உனக்கு வந்து 2.5 வயசுல ஒரு ஆண் பையன் இருக்காப்போ, ஆம்பளை குரு.
ஆ உண்மைங்க உண்மை. இதெல்லாம் எப்படி தெரியும்?
நானே சொல்றேன், செய் இயக்கம் மலையாள பகுதி சொல்லுது.
ஆ ஆ உண்மைங்க, பரவாயில்ல, இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆ நீ பொண்ணு கட்டினது வந்து 5 பைசால பிரயோஜனம் இல்லை மாமியா வீட்டுல.
ஏங்க இதெல்லாம் இங்கே வெளியே சொன்னால் அசிங்க.
சொல்ல இன்னொருத்தரன் கல்யாணம் பண்ணிட்டாமா?
உண்மைங்க.
ஏங்க நாங்க உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம், பொய் பொய் சொல்லுவோம்ப்பா.
ஆ உண்மைங்க, நீங்கள் அந்த மாதிரி ஆள் தாங்க.
ஆமா, இது உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறா?
ஒன்றும் இல்லை தாங்க. ஏதோ இன்னும் சில கலக்குதா கோமனு கோமனுக்குதா?
அந்த மாதிரி பயக்கம் நம்மளுக்கு இருக்காது.
அப்புறம் என்ன இது?
இது உள்ள பாம்பு பாக்குறியா?
பையா, ஏ ஐயோ ஐயோ எடுக்க, ஓடி போடுவாங்க.
பாம்பு இருக்குது, அணில் இருக்குது, குரங்கு குட்டி இருக்குது, தேவாங்க இருக்குது.
தேவாங்கண்ணா.
மலையில மலையில
அந்த குரங்கு மாதிரி இருக்கும் பாரு,
ஆ
தேவாங்க கவுரு போடுறது
தாயம் கவுரு பாரு, அது எல்லாமே வரும்.
ஆ ஆ ஆ
ஏய் ஏய் போடா வந்துடு,
ஏங்க ஐயோ எடுக்க, எங்க எல்லாம் ஓடி போடுவாங்க பாம்பு விட்டா.
எல்லாம் உள்ளது.
ஆ உள்ள இருக்குதாங்க.
நான் சாதாரண ஆள் கிடையாது, மலையிலே வாழ குடிவேன்.
அப்புறம் ஆ
மலையில என்னென்ன மேயுதோ எல்லாத்தையும் பிடிப்பேன்.
பிடிச்சி எடுத்து வருவீங்க.
ஆமா,
எடுத்து வந்து இங்கே காமிச்சு காசு திருட்டு போயிடுவீங்க.
திருட்டு போடுற திருட்டு குதி வேலை உனக்கு.
ஆ
நாமளும் உண்மையை தோசை சொல்லி தான் சம்பாதிப்போம்.
ஏங்க பொட்டிக்காரா,
ஆ
செட்டில் ஒருத்தர், செட்டில் ஒருத்தருக்கு.
ஏங்க ஆ
இரு நீ வந்து இப்ப நீங்க வந்தது எத்தனை பேர்?
ஏங்க செட்டில் 16 பேர் இருக்கிறோம்.
ஆ
யாருக்கு எப்படின்னு சொல்லி ஆளை கூப்பிடுங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா ஆளை கூப்பிடு சாமி.
ஏதோ உங்க மந்திரத்தை ஊதி கூப்பிடுங்க, யாரா இருந்தாலும் கூப்பிடுங்க.
ஆமாங்க.
இரு, எட்டி போ.
ஆ ஆ நான் போயிடுறேங்க.
ஜெய் பகவதி மலையாள பகவதி ரேணுகாய் முண்டு ஓடி வா ஜக்கம்மா குட்டி சாத்தா மலையாள. ஹாய் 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 ஆரப்படி அப்படி.
ஏ என்னங்க என்னங்க
ஏங்க போசாமி, அப்பா ஏ கண்டுபிடிச்சிட்டாருப்பா அவரு.
குட்டிக்காரங்களா பெட்டிக்காரங்களா?
கரெக்டாக கண்டுபிடிப்பார் அவர். என்ன சும்மா சோதிக்கிறாரு அவரு?
அவர் இப்ப 2-3 வருஷமாங்க மலையில மை செஞ்சு எடுத்து வந்துக்கிறாரு.
என்ன மைய?
வெத்தலையில மை செஞ்சு வெத்தலை தடவி பார்த்தாருன்னா கண்ணாடி மாரி தெரியும்.
ஆ ஆ
அல்ல எழுத்த ஜாதகம் போறோம்.
ஆமா, கிட்ட போசாமி நீ போ.
என்ன கூப்பிட்டாலும் அப்படி நடக்கிற போச்சு போச்சு.
இதெல்லாம் எப்போ அவனுக்கு வயசு எத்தனை வயசு வரையும் கட்டிருக்குது, எப்போ ஆயில் இருக்குது, கை ரகை எவ்வளவு அப்படின்னு பார்க்குறாரு.
ஏய் பேசுறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி இருக்கும், என்ன மட்டும் கையை காட்டி கூப்பிட்ற, என்ன காரணம்?
உனக்கு உள்ளே
ஆ
இப்படி திரும்பி இல்லை மேற்கு
பெரிய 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 பிரச்சனை.
ஏன் இப்போ உள்ள வீடு கீடு கட்டி உள்ள மேலே இருக்கிறேன்னா
இப்படி திரும்பி இல்லைங்க.
உனக்கு நல்லா சூத்து கொய்ப்பு இருக்குது.
சாமி எதை எப்படி இருக்கிறேன் சாமி, குடும்ப நிலவரத்தை பார்த்து சொல்லுங்க ஐயா. நீங்கள் தான் உங்கள்கிட்ட தாங்க முத காட்டுறேன்.
போய் உன் கை கட்டுறதே போய் எடுத்துட்டு போயா.
ஏய் ஏன்டா,
ஏ ஏன் சாமி? ஐயோ ஏங்க
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏன் என் கையை காட்டக்கூடாது? என் கையை நான் குட்டமாக பிடிச்சி ஈ அடிக்கிறேன் அப்படின்னானே? ஆ ஈ அடிச்சுக்கிட்டா என் கை எப்படி இருக்குது? கை ரேகா
கை சூத்து கை விட்டு பீ கூட துடைக்காத.
வர்றோம் ஐயா. இந்த நல்ல இந்த கையை பாருங்க ஐயா, இந்த ஊரில் பாருங்க. அப்போ பித்தலாட்டமா பித்தலாட்டமா நீ சொல்றதப்பா?
ஐயா பாருங்க, பீ நான் உங்களுக்கு அடிச்சு விடுவான்.
ஏ கையை மூந்து பாரு.
ஏய்
ஏ இந்த கையை மூந்து பாடுறான். ஏ இந்த கையை மூந்து பாடுறான். ஏய் வேற வாட வட்டுன்னு பாடுறான்.
ஏய் மந்திரத்தை விடுறா, மந்திரத்தை விடு.
ஏதோ ஒன்று பார்த்து சொல்லி சாமிங்கிறான், இவன் கையை தூக்கிட்டு போய் இடைங்கிறான்.
நடக்க முடியாது சாமி, அவர் நடக்க முடியாது பண்ணுங்க, அப்படியே வாய் அடங்கி போ.
ஆ
இதெல்லாம் ஓட்ட கையாக தாங்க கிடது. ஏய் ஏ மூந்து மூந்து. ஓ my my. ஏய் மை இங்கே இருக்குங்களா? ஆஹா.
ஏய் உயிருக்கு ஆப்புதுடா சாமி.
ஏன் சாமி என்ன?
ஏய் சாமி சாமி, ஏன் கொஞ்சம் கொஞ்சம்
ஐயோ ஏங்க 16 பேத்துக்கு அவர் ஒண்டி தாங்க விடிய விடிய ஆட்டுறாரு.
கை வலிக்காதா?
ஏ பொட்டிங்க.
ஆறுகிட்ட சொல்கிறது வவுறு இருக்குதா?
ஆ
ஆறுகிட்ட சொல்கிறது. ஆ
ஏய், மூட்டை மூட்டை வச்சிருக்காரு. மூட்டை மூட்டை.
மூட்டை என்னங்க?
ஏன் வரக்குள்ள ஒண்ணுமே எடுத்து வரல, மூட்டை வச்சுட்டாங்க போய் சொல்லாதீங்க.
மூட்டைன்னா என்ன ஐயா?
என்னங்க இப்ப சும்மா நிற்கிறாரு மூட்டை
கட்டிக்கிற துணி தான் கட்டிக்கிறான், அது உள்ளே கடந்து போகுது, அது என்ன கொண்டு?
ஏ மூட்டைனா இந்த மாதிரி மூட்டை இல்ல, ஓதன்ற பேர்த்து போயிருக்குது.
ஆ ஓஹோ, இதுதான் கண்டுபிடிச்சா?
ஓதண்டுன்னா
ஆ ஆ
ஓதண்டா என்னங்க சாமி, எங்களுக்கு தெரியாது, விளக்கமா சொல்லு.
என்னங்க?
ஓ
ஓதண்டா என்ன?
அந்த வெறப்புடுக்கு வெறப்புடுக்கு.
ஓஹோ,
அவரு தாங்க
ஆ
ஏதோ நல்லபடியாக ஆகு சாமி, நடக்க முடியல, எனக்கு ஒரு நாளைக்கு உன் கூட பொத்தியாடுற மாதிரி.
எங்க கூட இருக்காரு.
ஆ வைத்தியமா நான் சொல்ற மாதிரி செய்.
ஒரு வைத்தியர் இருந்தா சொல்லு சாமி. ஆ
ஆ செய்கிறேன் சாமி.
உக்காரு.
ஏன் இந்த ஈரத்தில் உட்காந்து இந்த குறையும் எங்கடா துவைக்கிறது நான்? இதால் தான்டா வெள்ளை வேஷ்டி கட்டாய கிடக்கிறேன் நான்.
வைத்தியம் வேணுமா வேணாமா?
உன் மூட்டை சரியாகணுமா இல்லையா?
அப்போ மூட்டை சரியானும்டா ஐயா. அப்பா அப்பா, ஏய் கையை போடுற உட்காந்து. அப்பா அப்பா,
ஏ பார்த்து பொறுமையை வெடிச்சு போத. இரு இரு. ஆ உக்காரு பொறுமை.
அப்பா அப்பா அப்பா,
ஏறிக்கு நேரா கிடு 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 கிடுன்னு போறேன்.
ஏரிக்கு நேரம்.
இரு இரு, சொல்றதெல்லாம் செய்ய எடுத்து வச்சுக்கணும்.
ஆ ஆ எடுத்து மந்திரம் எடுத்து.
விளக்கமா சொல்லு சாமி.
ஓ
இல்ல அவர் மந்திரம் போடுறாரு அங்க. கம்மு இருங்க.
இது என்னங்க எழுத்து?
ஏ இது உனக்கு புரியாது.
ஓ நம்மளுக்கு தெரியாது ஐயா.
அச்சரம் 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 போட்டாதான் இங்க குட்டி சாத்தா ஜக்கம்மா இது பேயெல்லாம் இங்க வரும்.
ஏய் ஓஹோ, நாம் என்னத்தை ஐயா கண்டோம்?
உனக்கு தெரியுமா?
நீ இனிமேல் காணாம போனா எழுதுறா, அப்புறம் ரவுண்டு போடுறேன். நாம் என்னத்தை கண்டோம்? குளிரா?
நேரா
ஆ ஏய் அப்பா, ஆஹா, இப்போதான் வேலை செய்யுது மைய. ஏ ஏய் ஏய்,
என்ன நினைக்கிற?
டேய் போடா போடா போ ஓடும் போ ஒதுடா ஒதுடா. நேரா கிடுகிடுன்னு ஏரியில் மீன் பிடிப்பாங்க.
ஆ ஏரியில் மீன் பிடிப்பாங்க.
துணிமணி அவுத்து போட்டு முண்டுக்கிட்டே போகணும்.
ஏன்னா இந்த ஊரில் டேம்பு தண்ணி வர மாட்டேது. அவனை கட்டை போட்டால் ஆள் ஒன்று விளக்கு மாதிரி ஒன்று ஓத்தி ஓத்த நான் என்ன பண்ணுறது?
ஏடா நான் அம்மா சம்டி குதியடா, இங்கேயாவது கூட எங்கேயாவது எல்லாம் பொட்டை பொட்டை ஏற்றுருவோம்.
ஆ ஆ ஆ இந்த சமிட்டி கூஜை விட்டு பதில் வார்த்தை சொல்லுங்க. ஆணு பொண்ணு கையில சமிட்டி கூஜை தான் பேசுறீங்க நீங்கள்.
ஆ
உங்கள் இந்த இப்போ மலையாளம் போயிட்டு வந்தாலும்.
சம்டிங்கிறது நம்ம ஜாதியிலே உருவானது.
ஓ உங்கள் ஜாதியில் உருவானது எங்கள்கிட்ட சொல்லாதீங்க, கோபம் வந்துடும்.
போயிட்டு துணிமணி அவுத்து விட்டு
என்ன எதுக்கு பேசுறாரு இவரு?
அவுத்து விட்டு
நேராக கரையோரம் இப்படி காலை விரிக்கிற விரி நல்லா வலி தாங்கலையா விரி கீழே பொத்துனு விரி.
அதா காலை நீட்டிருந்தா. ஏய் வலி வலி தாங்களப்பா. ஆ ஐயோ அப்பா.
இப்படி கரையோரம் அணைச்சி கிட்ட கொண்டு வர
கரையோரம் அணைச்சி கொண்டு வரணும்
என்னத்துங்க
அந்த தண்ணியா
தண்ணியை.
தண்ணியை கொண்ட
எல்லா மீனும் திப்பு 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 திப்புன்னு ஓட்டி வரும்.
ஓ ஏரியில நுழையில உக்காந்து
ஆள் ஒன்று மொயத்துக்கு ஒரு ஆள் நிற்பாங்களா? வளைச்சி நம்ம இப்போ நான் வளைச்சி கொண்டு வந்து எனக்கு மட்டுமா மீன் வரும்?
ஏய் உக்கால வத்தன சொல்றது சேடா.
ஆ சரி.
திப்பு திப்புன்னு ஓடாரும்.
ஓடியாரும்.
அதுல எல்லா குஞ்சு குளம் பெரிய மீன் கிரி மீன் எல்லா மீன் ஓடாரும்.
நாலா ஜாதியும் வரும்.
கெளுத்தி மீன் தெரியுமா?
பார்க்கல ஐயா கெளுத்தி மீன். நான் என்னத்த கண்டேன் நான்?
அதெல்லாம் தெரிஞ்சா ஒன்றை பிடிக்க முடியுமா?
இங்கேயா அந்த பொட்டி ஆடுறேன் நான்.
3 பக்கம் முள் இருக்கும், 2 பக்கம் மீச இருக்கும்.
3 பக்கம், ஆஹா,
கிட்ட வந்தோடனே அப்படியே அப்படி சிலுக்கும் பாரு, அப்படியே முடியெல்லாம் சிலுத்து போடும்.
சிலுக்கும்.
அந்த முள்ளு அந்த மூட்டையில குத்து குத்து அப்படியே காத்து ஃபுல்லா ஏறின காத்து தெப்பின்னு இறங்கும்.
அடிக்கும், ஏறு வாங்கிக்கும். ஓ அப்பா, இது
சரியா போயிடும் போ. ஹாஸ்பிட்டல் என்னதுக்கு அங்க போனா கீ பண்ணுவோம், அது எடுக்கிறதுக்கு 10,000 கேட்பானுவோம்.
ஐயா
அதை எடுத்து
அந்த செல்லு வச்சுக்கணும், பல்லு முன்னாடி வருது, அதை சரி பண்ணி விட்டு போங்க.
அதெல்லாம் பல்லு அது இடக்க முடியாம அதை நான் பார்க்க மாட்டான்.
நந்தீஸ்வரா
என்னடா யோசிக்கிறீங்க?
வரலாமா வரக்கூடாது? நாங்க என்ன இருக்குது?
வாங்க ஐயா, வணக்கம்.
தீர்க்க ஆயுசு சென்றாயில் போதும், இன்னும் சில காலம் ஆர்கனர் மாதிரி வாழ கிடவுது. செந்தமாய் புலவரேனும் இப்படி சீர்சபை வந்து நீங்கள் எங்கள் புந்தியில் தெரிந்தவாறும் நாங்கள் புகழ்ந்திடும் நாடகத்தை
செந்தாமர் புலவர் ஏனோ நீங்கள் வாரம்
புகழ்ந்திடும் நாடகத்தை
உங்கள் சிந்தையில் விழிப்பாயானால் அதை செவியிடும் கேட்பீரானால் நிந்தை சொல் கூறிடாமல் என் மனம் பருத்தை ஆழ்வீர்.
உங்க சிந்தையில் விழிப்பரானால் செவிலிடும் கேட்பீரானால் இந்த சொல் கூறிடாமல் நின்மன பொருத்தி ஆழ்வீர்.
அமர்ந்திருக்கும்படியான மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய பாதத்திற்கும் அம்மநாயகி முத்து மாரியம்மனுடைய பாதத்திற்கும் நாடகாசன் உங்களுக்கும் அடியேன் சிறைந்தா இந்த வணக்கம்.
தெய்வம் பாதத்திற்கும் வணக்கம்.
நான் ஆள் யார் விளக்கம் தெரியுமா?
உங்க விளக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ரிசுந்த அருகாமை பக்கம் ஸ்ரீதேவி காமராஜ் நாடக பேர் ஆசிரியர் தெரியுங்க.
ஏப்பா, இந்த ஊர்ல வாத்தியார் இருந்தாரு, கூத்த மாதார் கூத்த மாதார்னு சொல்லி.
அவரெல்லாம் போயிட்டாரு. அதை உள்ள ராஜேந்திர அண்ணன் உட்காந்துருக்காரு. வாத்தியாரெல்லாம் என் அம்மா வாத்தியாரெல்லாம் பார்த்துருப்பாங்க அவங்க. நான் வந்த விளக்கத்தான் கேட்டேன்.
இந்த விளக்கம் சொன்னா
ஆமாம், வாத்தியார்னு எழுதி நெத்தியில் ஒட்டிக்குங்க அவங்க அவங்களும். நான் வாத்தியாருன்னா வாத்தியார்னு சொல்லு நான் சொல்றேன்.
காலைல பேனை எடுத்து ஓட்டி விடுறாங்க, சொன்னா தெரியுங்க.
நான் கைலாய வாசாரிதோ நல்ல கந்தனை என்னிடு சுந்தரமூர்த்தி, கந்தனை என்னிடு சுந்தரமூர்த்தி, இவர் கைலாய வாசர் இதோ வந்தான நல்ல கந்தனை என்னிடு சுந்தரமூர்த்தி, கந்தனை என்னிடு சுந்தரமூர்த்தி, ஒயிலான இதோ வந்தான. அந்த கைலாய வாசர் கைலாய வாசர் வந்தேன் ஒயிலாடுவேரி, கைலாய வாசர் வந்தேன் ஒயிலாடுவேரி, கையில் வான்மடுவு சஞ்சாரம் உண்டவர், கையில் வான்மடுவு சஞ்சாரம் உண்டவர், கையில் வான்மடுவு சஞ்சாரம் உண்டவர். நந்தீஸ்வரா, இப்போது புரிந்து கொண்டாயா?
சுவாமி, நீங்க தான் யானை முதல் எறும்பு கடை 84,000 ஜீவவேதங்களுக்கும் படியளிக்கக்கூடிய பரம கடவுள் தெரிந்து கொண்டுங்க.
எப்படி? உமா பரமேஸ்வரன் கைலாயமே கோவில், காளைய வாகனம், கங்காதேவி சபாபுரத்திலும் சத்திய இடபாகத்தில் அமர்த்திய 2011 நேத்திரத்தை வகித்த யானை முதல் எறும்பு கடை எண்ணறியாத ஜீவவேதங்களுக்கும் படியளக்கும்படியான உமா பரமேஸ்வரன்,
கைலாயமே கோவில், காளையே வாகனம், கங்காதேவி சதாபுரத்திலும் சத்திய இடபாகத்தில் அமைத்து வகித்த. சரிங்க, நீங்க தான் பரமேஸ்வரன் தெரிந்து கொண்டங்க.
சங்கரன், சதாசிவன், நிப்பரன், நிராதரன், காலகாலன், காலசந்திர சுடன், திருபுரதகரன், திருமையபாலன், இப்படி சொல்ல முடியான சாச்சாதி என்பெருமான் என்று சொல்ல முடியான உலகரட்சகனாகிய பரமேஸ்வரன்.
சங்கரன், சதாசிவன், நிப்பரன், நிராதரன், காலகாலன், காலசந்திர சூடன், திருபுதரன், திருமயபாலன்.
மற்ற விளக்கம் பாசரன்.
சொன்னால் தெரியும்.
நான் சங்கர சதாசிவனா. இவர் சடலத்து முக்தி மோட்சம் தந்தனர்.
இவர் சக்கர சதாசிவனார் வந்தனார். நல்ல சங்கு சதங்கது எங்கு முழங்கிடும், இவர் சகலக்கு புத்தி மாத்தும் தந்தனர். என் தங்கையில் மாமழுவும் அங்கமதில் புலி தோலும். என் தங்கையில் மான்மழுவும் அங்கமதில் புலி தோலும். அந்தரவானவர் அடியன காணும், அந்தரவானவர் அடியன காணும், அந்தரவானவர் அங்கன காணும். வந்தவர் யாவரும் இந்த கமந்தார்.